எல்லோருக்கும் வணக்கம். இரட்டை சின்னம் குறித்து ஒரு முடிவு எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் இது குறித்து என்ன முடிவு எடுக்கும்? ஒருவேளை மகாராஷ்டிரா சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா கட்சி இவர்களுக்கு ஏற்பட்ட மாதிரி ஏதேனும் அணிகளை பிரித்து இரட்டை சின்னத்துல ஒரு அதை பலகீனப்படுத்துகிற முயற்சியில பாரதிய ஜனதா கட்சி ஈடுபடுமா என்று ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. போட்டு என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கு. இரட்டை சின்னம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருப்பார் ஜானகி அம்மாவுடைய அந்த நூற்றாண்டு நினைவு விழால, அதாவது அதிமுகவுடைய பிரம்மாஸ்திரம் இரட்டை சின்னம் தான் அப்படின்னு. அவர் எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக வெற்றி பெற்று விடும்னு சொல்லல, இரட்டை சின்னம். அப்ப பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களுக்கு இந்த இரட்டை சின்னம் முடக்கப்பட்டால் அல்லது ஏதேனும் சிக்கலுக்கு உள்ளாக்கப்பட்டால் எளிதாக அவர்கள் வென்று விடலாம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அப்ப ஏதேனும் ஏக்நாத் சிண்டேக்கள் உருவாக்கப்படலாம், அஜித் பவார்கள் உருவாக்கப்படலாம், எடப்பாடி பழனிசாமியோடு பயணிக்கிறவர்களிடத்து இன்னொரு பிளவை உண்டாக்க நினைக்கலாம், அல்லது சமீபத்துல அமலாக்கத்துறையினுடைய அதிர் நடவடிக்கைகள், சர்ச் சோதனைகள் நிறைய இடங்கள்ல வந்து தஞ்சாவூர், புதுக்கோட்டை அந்த பகுதிகளில் எல்லாம் வந்து நடந்தது. அதை வைத்து அழுத்தம் கொடுக்கப்படலாம். அப்ப இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி கட்டுப்படுத்த நினைக்கிறது, திமுகவும் அதே மாதிரி கட்டுப்படுத்த நினைக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமியோ மற்ற இந்த முன்னாள் அமைச்சர்களோ, இப்ப நம்ம வந்து ஊன்றுகோல், இப்ப ஒரு வலு இல்லாதவர்கள் ஒரு குச்சியை ஊனி நடக்கலாம், ஆனால் அது வந்து நிரந்தரம் அல்ல. நம்முடைய சொந்த கால்களில் நிற்கிற பலத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்ப அதிமுகவை வலிமைப்படுத்துகிற ஒரு செயலை, பலப்படுத்துகிற ஒரு செயலை தனித்து நின்றாலும் அதிமுக வெற்றி பெற்றுவிடும் என்கிற ஒரு நிலையை கட்சிக்கு உள்ள கருத்து மோதல்கள், கருத்து மாறுபாடுகள், விரோதங்கள் இதெல்லாம் குறைக்கப்பட்டு முற்றிலுமாக நீக்கப்பட்டு 2026 புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி தமிழகத்தில் அமைக்கப்பட வேண்டும் என்கிற அந்த ஒற்றை நோக்கத்தோடு விட்டு கொடுத்து பயணித்தால் நிச்சயமாக ஆளுகிற வாய்ப்பை அதிமுக பெற்றுவிடும். ஸ்டாலினை தோக்கடிக்கணுங்கிறத விட ஓபிஎஸ்க்கு இபிஎஸ் தோற்கடிக்கணும், இபிஎஸ்க்கு ஓபிஎஸ் தோற்கடிக்கணும் என்கிற நிலையில நம்ம பயணித்துக் கொண்டு இருந்தால் வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு சுலபமாயிடும். அதனாலதான் திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா திமுக, நீங்க அந்த மார்டினுடைய மருமகன் ஆதவ் அர்ஜுன், அவர் திமுகவினுடைய ஐடி விங்கில் இருந்தவர், 5 ஆண்டு காலம் பணியாற்றியவர். சென்ற தேர்தலில் அந்த திமுகவுடைய பிரச்சார வீடியோக்கள் எல்லாம் அவரு இருப்பார். அப்ப திட்டமிட்டு அவரை விஜய் கூட சேர்த்து விட்டு விஜயை கொஞ்சம் பலப்படுத்தி, அதே மாதிரி பாஜக அந்த கூட்டணி அவர்கள் அவங்கள கொஞ்சம் பலப்படுத்திக்க நினைக்கிறாங்க. அடுத்து அதிமுக. அப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் மூன்று விதமாக, சீமான கூட விட்டுருங்க, அவரும் ஒரு சக்தி. அப்ப திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் 4 முனையாக பிரியும். அப்ப பிரிகிற பொழுது திமுக குறைந்த வாக்கு, ஒரு 30-35% வாக்குகளை பெற்றாலே வெல்லுகிற வாய்ப்பை அவர்கள் பெற்றுடுவாங்க. மற்றவங்க 30% இருப்பாங்க, 25% இருப்பாங்க, 20% இருப்பாங்க. அப்படி இருக்கிற பொழுது அவர்கள் வெற்றி வாய்ப்பை பெற்று விடுவார்கள். இதை நோக்கி திமுக எடப்பாடி பழனிசாமி இடத்திலோ மற்ற முன்னாள் அமைச்சர்கள் இடத்திலோ அந்த வழக்குகளை வைத்து மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவர்களும் அவர்களுக்கு ஒத்து ஊதுகிறார்கள். இதே போலதான் பாரதிய ஜனதா கட்சி, அவர்களும் இவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள், இவர்களும் அவர்களுக்கு துணை போகிறார்கள். அதனால இந்த கருத்து வேறுபாடுகளை எல்லாம் மறந்துட்டு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்பட வேண்டும். 2026 ஆட்சி அமைக்க வேண்டும், எம்ஜிஆர் ஆட்சி மீண்டும் தமிழகத்தில் அமைய வேண்டும் என்ற ஒரு ஒற்றை நோக்கத்தோடு விட்டு கொடுத்து பயணிக்க வேண்டும். இதைத்தான் அதிமுக தொண்டர்கள் விரும்புறாங்க, தமிழ்நாட்டு வாக்காளர்கள் விரும்புறாங்க. இது உலகத்துல எல்லோருக்கும் புரியுது, எடப்பாடி பழனிசாமியை தவிர. ஓ பன்னீர்செல்வமும் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் அந்த பிஜேபியோட கூட்டணி வேண்டும் என்று நினைக்கிறார். அது அதிமுகவுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலையா இருக்கும். அவர் அந்த நிலைப்பாட்டிலிருந்து விட்டு வெளியேற வேண்டும். அதிமுக தனித்து நின்று வெற்றி பெறணும், தனித்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்று வலிமையான அதிமுக உருவாக்கப்பட்டாலே மற்றவர்கள் கூட்டணிக்கு நம்மை தேடி வருவார்கள். அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அதற்கு தவறினால் நிச்சயம் தேர்தல் ஆணையத்துல பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிராவை போல அவர்கள் ஏதேனும் சித்து விளையாட்டுகளை நிகழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. உறுதியா நடக்கும் சொல்ல முடியாது, ஆனால் அதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகளுக்கு நம்ம இடம் தரக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. கட்சியை யார் கூட விரோதம் பாராட்டாம எல்லோரையும் ஒருங்கிணைச்சு அனுசரிச்சு போற யார் இருந்தாலும் ஓட்டு ரெட்டலைக்கு தான் போடுறாங்க. உங்களுக்கோ எனக்கோ எடப்பாடிக்கோ ஓபிஎஸ்க்கோ இல்ல. ஓட்டு போடுறது எம்ஜிஆருக்கோ ஜெயலலிதாவுக்கோ அதிமுக கட்சிக்கு ரெட்டலை சின்னத்துக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
யார் இருந்தாலும் நம்ம அதை கெடுக்காம இருந்தா போதும். இபிஎஸ் இருந்தா என்ன, ஓபிஎஸ் இருந்தா என்ன, இல்ல வேற யாராவது இருந்தா என்ன, கட்சியெல்லாம் சேர்ந்து ஒன்றிணைந்த அதிமுகவா உள்ளுக்குள்ள சண்டை வம்பு பிரச்சனை இல்லாம ஒருமுகமாக தேர்தலை சந்திச்சா நம்ம வெல்லுகிற வாய்ப்பை பெறலாம். பாஜக என்ன சொல்றாங்களோ அதுதான் எலெக்ஷன் கமிஷன். ரெண்டாவது அவங்க கையில அமலாக்கத்துறையும் சிபிஐயும் இருக்கிற வரைக்கும், அதே போல மாநிலத்துல விஜிலன்ஸ் அண்ட் ஆன்டி கரப்ஷன் இருக்கிற வரைக்கும், இவங்கெல்லாம் ஒரு ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை இல்லாம இருக்கிற வரைக்கும், இவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளணும்னு அவங்க பேச்சை கேட்கிற வரைக்கும் கட்சி இப்படியே பிரிஞ்சு போயிட்டு இருக்கும். தனி மனிதர்களை விட கட்சி பெருசு. இந்த முறை நம்ம எப்படியாவது ஜெயிச்சு ஆட்சி அமைக்கணுங்கிற உணர்வு உங்களுக்கு எனக்கு இருக்கிறத போல எல்லாருக்கும் வரணும். 3% இருந்த பிஜேபியை 18% ஆக்கிட்டாங்க. 18% வந்து 48% ஆகுறது எப்படி? அந்த கோட்டை அழிச்சிட்டு ஒன்னு அழிச்சிட்டு 3 எப்படி போடுறதுன்னு பார்ப்பாங்க. இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டால் மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். ஒன்றுபட்டு அதிமுக உருவாக்கப்பட்டால் எந்த கூட்டணியின் துணையின்றி அதிமுக வெற்றி பெறும். என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.